சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நான்கு நிமிட வீடியோவை முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாடுகளை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. முதலாவதாக இந்த மொட்டை டைப் ஜெர்சி மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க, சூப்பரான கலர் மாடுங்க. அதாவது ஒரு அற்புதமான ஒரு செவல சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. கூடவே பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடு, நல்ல குவாலிட்டியில் நல்ல மடியமைப்பில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்து தான் இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பத்தொம்போதுலேருந்து இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல மடித்தோரணை கொண்ட மாடுங்க, பெரும் கறவை வரக்கூடிய மாடு, குறுங்கால் மாடு, நல்ல நீல நெட்டு அகலம், நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. முகலட்சணம் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. சரி, இந்த மாடுகள் இரண்டு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த குவாலிட்டி ஜெர்சி மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தொம்பதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு சுழி சுத்தத்தோடு இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. பால் நரம்போட்டம் நல்லாவே ஓடக்கூடிய நல்ல ஒரு அமைப்பான மடி அமைப்பு கொண்ட மாடு. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டிலேயே அழகான உடல் அமைப்பிலேயே விற்பனைக்காக இருக்குங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். ஸோ வண்டி வாடகை பொறுத்த அளவில் ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஐயாயிரம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. ஸோ ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மொத மாடு கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்து, இது நான்கு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, நல்ல நீட்டு போக்கு, பாடி அகலம், நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின பத்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்லா மடி எடுத்து மாடு கண்ணு இறங்கும், மடி நல்லா பெருக்க எடுக்கும் அப்படின்றாங்க. மொத மாடு பத்தொம்போது இருபது லிட்டர் கறவை கொடுக்குன்னா இந்த மாடு ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கேரண்டியாக கறக்கும் அப்படின்றாருங்க. நல்ல ரெட் ஜெர்சி மாடு, ஹை ஃபேட்டஸ்னு நம்ம எடுத்துக்கலாம். பத்து ரூபா பால் விலையும் நம்ம நெட்டி கொடுக்கலாம். அதுலேயும் ஒரு விதமான லாபமும் நம்ம பார்த்துக்கலாங்க.
அழகிய முகலட்சணம், நல்ல ஒரு அற்புதமான மாடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா கிளைமேட் தாங்கும். எங்கே வேணாலும் மாட்டை வந்து ஓட்டு போகலாம். சென்னை, வேலூர், காஞ்சிபுரம் இது மாதிரியான ஏரியாக்களுக்கு ரொம்பவும் பொருத்தமான மாடாக இருக்குன்றாங்க. ஸோ அப்படி நீங்கள் லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா ரெண்டு மாடுகளாக எடுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வண்டி மாடையும் உங்களுக்கு வந்து மிச்சம் பிடிக்கலாம். இளம் பொருள் தான் மாட்டை பொறுத்த அளவில். நாலு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. சரியான முறையில் சினை பிடிச்சி பக்காவான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. சரி, மொதல் மாட்டுக்கு எழுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை கேட்டிருந்தாருங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கு ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. இந்த ரெண்டு மாடுகளை எடுத்தீங்கன்னா ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு உரிமையாளருக்கோ கண்டிப்பாக ஒரு ஒரு முப்பத்தைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. சம்சாரிக்கு உகந்த மாடாக இருக்கும், பண்ணையாளர்களுக்கு ஏற்ற மாடாகவும் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம்ன்ற கிராமத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க.